பிரசிடென்ட் அப்படிங்கிறது பொறுப்பு, லீடருங்கிறவர் நம்மை லீட் பண்ணக்கூடியவர், வழி நடத்தக்கூடியவர். ஒரு காலகட்டத்தில் நம்மை வழி நடத்தக்கூடியவர் யாரோ அவரை தான் தலைவர்னு சொல்ல முடியும். அப்படிப்பட்ட தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள். ஆனால் மிகவும் தெளிவாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த போராட்ட பாதையை வந்து தேர்தல் பாதையாக மாற்றியதன் மூலமாகத்தான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இந்தியாவில் வேறு எந்த இடத்திலும் இல்லாமல் விடுதலை சிறுத்தைகள் போன்ற ஒரு கட்சியை நாம் பார்க்க முடிகிறது. இன்னைக்கு இந்தியாவில் பாசிசத்துக்கு எதிரான, சங்கிகளுக்கு எதிரான, மதவாதத்துக்கு எதிரான ஒரு மிகப்பெரிய அணி திரட்டல் என்பது தமிழ்நாட்டிலிருந்தும் கேரளாவிலிருந்தும் சாத்தியப்பட்டிருக்கிறது மட்டும் இல்லை, அன்னைக்கு அதை எதிர்த்தவர்களெல்லாம் இன்னைக்கு அது வழிமொழிகிறாங்க. ஆமாம்பா, நீங்க சொன்ன பாதை தான் கரெக்ட், கான்ஸ்டியூஷன் தான் இந்த நாட்டை ஆளணுங்கிற அந்த ஒரு இயக்கத்தை வந்து எடுத்து செல்வதற்கான எல்லா தகுதியும் உடைய தலைவராக நீங்கள் இருக்கிறீர்கள். இதை நான் 30 ஆண்டு காலமாக பார்த்துட்டு சொல்றேன். அனைவருக்கும் வணக்கம். எழுச்சி தமிழர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர், என்னுடைய நீண்டகால தோழர், தலைவர் என்று நான் எப்பொழுதும் அந்த சொல்லுக்கான முழு அர்த்தத்தோட மதிப்போட விழிக்கக்கூடிய அன்புக்குரிய தோழர் thol thirumavalavan அவர்களே, ஏன்னா தலைமை பொறுப்பில் இருக்கிறவங்க எல்லாரும் தலைவர் கிடையாது. இந்த தலைவருங்கிற வார்த்தைக்கு தமிழில் ரெண்டு அர்த்தம் இருக்குது. பிரசிடென்ட் ஒரு மீனிங் இருக்குது, லீடர்னு ஒரு மீனிங் இருக்குது. பிரசிடென்ட் அப்படிங்கிறது பொறுப்பு, லீடருங்கிறவர் நம்மை லீட் பண்ணக்கூடியவர், வழி நடத்தக்கூடியவர். தமிழில் அந்த குழப்பம் உண்டு. தலைவருங்கிற சொல்ல ரெண்டு மீனிங்கில் எந்த மீனிங்கில் சொல்கிறோன்னு. பஞ்சாயத்து பிரசிடென்ட் அவரும் லீடர் தான். ஒரு ட்ரஸ்ட் இருக்குது, அதுக்கு ஒரு பிரசிடென்ட் இருக்கிறார், அவர் லீடர் தான். அப்படி இல்லை, தலைவர் தான். அப்படி இல்லை. ஒரு காலகட்டத்தில் நம்மை வழிநடத்தக்கூடியவர் யாரோ அவரை தான் தலைவர்னு சொல்ல முடியும். அப்படிப்பட்ட தலைவர் எழுச்சி தமிழர் அவர். எனக்கு 30 ஆண்டு காலமாக தெரியும், இன்னைக்கு நேற்று இல்லை. அந்த ஏன் வந்து அவர் மிக முக்கியமானவர் சொல்கிறதுக்காக தான் இந்த நிகழ்ச்சியில் நான் கலந்துக்கணும்னு விரும்பினேன். நம்ம தம்பிகள் மில்டன், இந்திரகுமார், மைனர் 3 பேருக்கும் நன்றி. ஏன்னா இந்த காலகட்டத்தினுடைய மிக முக்கியமான ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் ஏற்பாடு செஞ்சுருக்கீங்க. பேரலை வலைக்காட்சியினுடைய நான் வந்து உரிமையாளர் தான். நிஜமாக அவங்க தான் லீடர்ஸ், அவங்க 2 பேர் தான் அதனுடைய தலைவர்கள். நான் அதிகமாக அதில் வராதது கூட என்னுடைய தனிப்பட்ட முறையில் எனக்கு வேறு புற அழுத்தங்களால் தான் வர முடியல. பல சமயம் நினைப்பேன், நாம் வந்தால் பூமரங்கள் வந்தான்னு சொல்லிடுவாங்க, இவங்களே நல்லா பண்ணுறாங்க, இதை போய் எதுக்கு நாம் போய் கெடுக்கணும் அப்படின்னு எனக்கே தோணும். இந்த நிகழ்வுக்கு வந்திருக்கக்கூடிய அருமை நண்பர்கள் ஜென்ராம், தோழர் வன்னியரசு, தோழர் மருதையன் உட்பட அனைவரையும் வரவேற்கிறேன். நான் வந்து கல்லூரி படித்திருந்த நேரம் 1987, 88, 89 காலகட்டத்தில் தமிழ்நாட்டில் வந்து பல அமைப்புகள் இருந்தது, இடதுசாரி அமைப்புகள். அப்பொழுது தான் வந்து நிறைய அமைப்புகள் தோன்றி கொண்டிருந்த ஒரு காலகட்டம். பாபா சாஹேப் அம்பேத்கருடைய நூற்றாண்டை ஒட்டி தமிழ்நாட்டில் வந்து ஒரு தலித் எழுச்சி உருவான ஒரு காலகட்டம். இடதுசாரி இயக்கங்கள், மார்க்சிய இயக்கங்கள், தலித் இயக்கங்கள், ஈழத்தில் ஒரு மிகப்பெரிய விடுதலை போராட்டம் நடந்து கொண்டிருந்த நேரத்தில் உருவான உண்மையான தமிழ் தேசிய இயக்கங்கள், போலியான தமிழ் தேசிய இயக்கங்கள் இல்லை, உண்மையான தமிழ் தேசிய இயக்கங்கள். இவர்களோடு சேர்ந்து நான் வந்து பயணித்த ஒரு காலகட்டம் அது. அது ரொம்ப அற்புதமான ஒரு காலம். இன்றைக்கி வந்து ஒரு இடதுசாரிகளோ தலித் அமைப்பினரோ உண்மையான தமிழ் தேசியவாதிகளோ ஒன்று சேர்றதுக்கு வந்து ஒரு மோடி அமித்ஷா வர வேண்டியது. ஆனால் அன்றைக்கி அந்த நிர்பந்தம் எதுவுமே இல்லாமல் கொள்கையின் அடிப்படையில் ஒன்று சேர்ந்து செயல்பட்ட ஒரு காலகட்டம். அந்த காலகட்டத்தில் ஒரு கல்லூரி மாணவனாக நான் வந்து தோழரை வந்து நான் சந்திச்சிருக்கேன். அப்போ ரெண்டு சம்பவங்களை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த ரெண்டு சம்பவங்கள்லேருந்து அம்பேத்கரின் தொடர்ச்சியாக நீட்சியாக ஏன் வந்து தோழர் இருக்கிறார் அப்படிங்கிறத ஐடென்டிஃபை பண்ண முடிஞ்சதுங்கிறதுக்கு நான் சொல்கிறேன். இந்த விடுதலை படம்லாம் வந்து பார்த்துருப்பீங்க. 80களில் குறிப்பாக வட மாவட்டங்களில் மார்க்சிய இயக்கத்தினுடைய எழுச்சி நடந்து அதன் ஒரு பிரிவாக தென்னார்காடு மாவட்டத்தில் புலவர் கலியபெருமாள், தோழர் தமிழரசன் போன்றவர்கள் இயக்கங்களை நடத்தி அது அந்த வன்முறை பாதையினுடைய இறுதியில் வந்து அது சிதைந்து போய் அதெல்லாம் முடிக்கூடிய காலகட்டத்தில் தான் நான் வந்து அரசியல் ரீதியாக உள்ளே வரேன் இயக்கங்களில். அப்போ வந்து தேர்தல் பாதை, திருடர் பாதை என்கின்ற முழக்கம் ரொம்ப பிரபலமாக இருந்தது. இந்தியாவில் வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுடைய பொருளாதார ரீதியாக பின்தங்கின உழைக்கும் வர்க்கத்தின் விடுதலை என்பது இந்த பாதையில் இல்லை, அது வந்து ஒரு புரட்சியின் மூலமாக நடக்க வேண்டும் என்று நம்பிய லட்சக்கணக்கான இளைஞர்களின் முழக்கம் அது. அந்த முழக்கத்தில் தொடக்கத்தில் முழுமையாக எனக்கு உடன்பாடு இல்லைன்னாலும் அதுதான் சரி என்று எனக்கு ஒரு எண்ணம் இருந்தது. அது அந்த முழக்கங்கிறது வந்து யாரோ இட்டு கட்டினது கிடையாது, அது ஒரு நிதர்சனத்திலேருந்து வந்தது. கண் முன்னாடி பார்க்கணும், இவங்களால என்ன விடுதலை தர முடியும், அடியோட மாற்றணும் அப்படின்னு. ஆனால் வரலாற்று ரீதியில் வந்து அவ்வளோ சுலபம் கிடையாது விஷயங்கிறது பிறகு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஒரு சம்பவம், நான் வந்து எங்களுடைய சொந்த ஊர் இப்போ திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஆரணி பக்கத்தில் தேவிகாபுரம் அப்படின்னு ஒரு கிராமம். அங்கே இருந்த மார்க்சிய இயக்க தோழர்கள், ஊரிலே இருந்த வித்தின் கோட்ஸ் ஊரிலே இருந்த தோழர்கள் தங்களுடைய கருத்தை பரப்புவதற்காக தலித் குடியிருப்பு பகுதிக்கு சென்று தங்களுடைய கட்சியினுடைய கொள்கைகளை பேசுகிறாங்க. நாம் வந்து புரட்சி நடத்தணும், இந்த மாற்றங்களை செய்யணும், உழைக்கும் வர்க்கத்து கையில் ஆட்சி வரணும் அப்படின்னு அப்படி சொல்லி ஒரு ஆதரவு தளம் உருவாகிறது. அப்போ தோழர்லாம் பெரிய அளவுக்கு எமர்ஜ் ஆகாத காலகட்டம். அப்போ ஒரு நாள் வந்து அவர்கள் போயிட்டு வந்து தேர்தலை புறக்கணிக்கணும் என்கிற கருத்தையும் முன் வைக்கிறாங்க. நானும் கூட போயிருந்தேன்.
அதன் பிறகு வந்து எனக்கு ஒரு சின்ன கேள்வி எழுந்தது. அந்த கேள்வி ஏன் எழுந்ததுன்னா, அந்த ஊரில் இருக்கிற அதிமுக காரங்க அந்த தேர்தல் வந்துட்டு இருக்கிற நேரத்தில் இது நடக்குது. அதே பகுதிக்கு சென்று போடுங்கம்மா ஓட்டு, ரெட்டை இலையை பார்த்து அப்படின்னு கும்பிட்டு ஓட்டு கேட்டுட்டு இருந்தாங்க. அந்த காலகட்டத்தில் இது நடக்குது. அப்போ ஒரு கேள்வி எனக்கு எழுந்தது. அந்த கேள்வி ரொம்ப காலம் பொறுத்து தான் எனக்கு பதில் கிடைச்சது. அது தோழர் திருமாவளவன் தான் கிடைச்சது எனக்கு. இந்த சாதிய சமூகத்தில் எதுவுமே மக்கள்கிட்ட சமமாக இல்லை. சொத்தோ அதிகாரமோ கல்வியோ வேலை வாய்ப்போ நிதியோ மூலதனமோ எதுவுமே மக்கள்கிட்ட சமமாக இல்லை. இடம் சமமாக இல்லை. ஊராகவும் சேரியாகவும் பிரிந்திருக்கிறது. பாலின சமத்துவம் கிடையாது, வர்க்க சமத்துவமும் கிடையாது, எதுவுமே சமத்துவமாக இல்லை. ஆனால் ஊரில் இருக்கக்கூடிய ஒரு சாதி எண்ணமுடைய ஒரு மிடில் லெவல் பணக்காரனாக இருக்கக்கூடிய ஒருத்தன் வந்து தலித் குடியிருப்பு பகுதிக்கு சென்று ஓட்டு கேட்கக்கூடிய அந்த ஒரு இடத்துல மட்டும் ஒரே ஒரு விஷயத்தில் எல்லாரும் சமமாக இருந்திருக்கிறாங்க. அது என்னன்னா, அனைவருக்கும் வாக்குரிமை, எல்லாருக்கும் ஒரு ஓட்டு தான். அந்த ஒரு ஓட்டோட வேல்யூ சமந்தான். அனைவருக்கும் வாக்குரிமை, ஒரே ஓட்டு தான் ஒவ்வொருத்தர் மனுஷனுக்கும். அந்த ஓட்டுடைய வேல்யூவும் சமந்தான். இவருடைய ஓட்டுக்கு 4 பாயிண்ட்டு, இவருடைய ஓட்டுக்கு 1 பாயிண்ட்டுன்னு இல்லை. இந்த மினிமம் சமத்துவம் இருக்கு பாருங்க, அதை நம்ம போலி சமத்துவம்னு சொல்லிடலாம். ஆனால் நிஜமான சமத்துவம் தான். அந்த குறைந்தபட்ச சமத்துவத்தில் இருந்து நாம் அதிகாரத்தை நோக்கி புறப்படணும் அப்படிங்கிற யதார்த்தத்தை யார் புரிந்து கொண்டிருந்தாங்க இந்த சமூகத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொடக்கத்தில் அண்ணல் அம்பேத்கர் புரிந்து கொண்டிருந்தார். அவருக்கு காங்கிரஸ் மேலே எவ்வளோ விமர்சனம் இருந்தது நமக்கு தெரியும். காந்தியை எவ்வளவு விமர்சித்தாருன்னு நமக்கு தெரியும். இந்தியாங்கிறது அடிப்படையில் ஒரு சாதிய வெறி பிடித்த ஒரு இடத்துல வந்து அவர் எதையுமே எல்லாவற்றையும் நிராகரித்தார். ஆனால் இந்தியாவில் ஒரு குடியாட்சி முறைக்கான அரசியல் சாசனத்தை உருவாக்குறதுல ஒரு பெரும் பொறுப்பை அவர் ஏன் ஏற்றுக்கொண்டார்? இங்கே இருக்கக்கூடிய நாடாளுமன்ற ஜனநாயக முறையை வந்து அவர் ஏன் வந்து உருவாக்குவதிலே பங்கு செலுத்தினார்? ஏன்னா அவருக்கு ஒரு விஷயம் நல்லா தெரியும், 1000 கனவுகள் இருந்தாலும் ஒரு புள்ளியிலேருந்து தான் தொடங்கி ஆகணும். அந்த புள்ளி என்பது இந்தியாவில் அனைவருக்கும், அதாவது 47 பிரிட்டிஷ்காரன் போன பிறகு உருவாகக்கூடிய இந்தியாங்கிறது ஒரு குடியாட்சி இந்தியாவாக இருக்க வேண்டும் என்பதில் அவருக்கு ஆழமான ஆணித்தரமான திட்டம் இருந்தது. அதனால தான் தன் கட்சிக்கே ரிபப்ளிகன் பார்ட்டின்னு பேர் வச்சார். அது குடியரசு கட்சி தானே அந்த கட்சியோட பேர். ஏன் குடியாட்சி அல்லது குடியரசுங்கிற கொள்கை முக்கியமானதுன்னா, அந்த இடத்துல மட்டும்தான் சட்ட ரீதியாக அரசியல் சாசன ரீதியாக அனைவரும் சமம் என்பதை முதலில் பதிவு செய்ய முடியும். அப்புறம் தான் நான் உரிமை கேட்கறதுக்கான இடமே இருக்குது. அது இடஒதுக்கீடாக இருக்கட்டும், பல்வேறு விதமான உரிமைகளாக இருக்கட்டும், அதுக்கு வந்து அடித்தளம் வேணும், பேஸ் வேணும். அந்த பேஸ் என்பது அரசியல் சாசனம் தான்.
அரசியல் சாசனம் இந்த நாட்டை ஒரு இந்து மதமான இந்து ராஜ்யமாகவோ அல்லது வேறு ஏதோ விதத்தில் வந்து ஒரு கம்யூனலாகவோ இருந்திருந்தால் அனைவரும் சமம் கிடையாது. இது ஒரு செக்யுலர் டெமோக்ராட்டிக் சோஷலிஸ்ட் குடியரசு என்கிற அந்த வார்த்தைகள் பிறகு சேர்க்கப்பட்டிருந்தாலும் அடிப்படையில் வந்து இது ஒரு டெமோக்ராட்டிக் ரிபப்ளிக் என்ற அந்த கோட்பாட்டை அன்றிருந்த தலைவர்களோடு சேர்ந்து அண்ணல் அம்பேத்கர் நிறுவியது என்பது இந்தியாவினுடைய நாமறிந்த ஒரு 3000-4000 வருஷ வரலாற்றில் மிகப்பெரிய புரட்சி என்பது அதுதான். அதுக்கு முன்னாடி அது நடக்கலை. இந்த சாதிய சமூகத்தில் அனைவரும் சமம் என்கிற அந்த வாக்கு இருக்கு பாருங்க, அந்த வாக்குங்கிறது வந்து ஒரு மிக முக்கியமாக ஆயுதமாக நம் கையில் கொடுக்கப்பட்டிருக்கு. இடையில நிறைய பேர் அதை சரியா பயன்படுத்தலை. இப்போ இந்த சம்பவம் சொன்னேன் இல்லையா ஊரில், அது எனக்கு ஒரு கேள்வி எழுப்பியது. இந்த ஒரு நேரத்தை தான் இவன் போயிட்டு அந்த மக்களை கையெடுத்து கும்பிட்றான். சபரிமலைக்கு மாலை போட்டால் கூட கையெடுத்து கும்பிட மாட்டேங்கிறான். தேர்தல் நேரத்தில் மட்டும்தான் ஓட்டு போடுங்க. அங்கே சாதி வித்தியாசம் வரல, வித்தியாசம் உள்ளே இருக்கு, ஆனால் வெளியே காட்ட முடியல. ஏன்னா அந்த வாக்கு முக்கியம். இது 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 எனக்கு ஒரு காட்சியாக மனசில் இருந்தது. பிறகு சில ஆண்டுகள் கழித்து நான் சென்னையில் இருந்தபோது இந்த இயக்கங்களுடைய வரலாறுலாம் சொன்னேன் இல்லை, நிறைய இயக்கங்கள் வந்திருந்த போது அப்பொழுது தான் நான் தோழரை வந்து நான் சந்திச்சிருக்கிறேன். அவருக்கு நினைவு இருக்கலாம் அல்லது இல்லாமல் இருக்கலாம். அவர் வந்து சென்னை பல்கலைக்கழக விடுதியில் நான் என்னுடைய அறையில் கூட ஒரு நாள் வந்து தங்கியிருக்கிறார், வேற ஒரு தோழரோடு சேர்ந்து. அந்த காலகட்டத்தில் பல அமைப்புகள் ஒன்று சேர்ந்த போது அதில் 90% அமைப்புகள் தேர்தலை புறக்கணிக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய அமைப்புகள். இந்த அமைப்பில் எந்த தீர்வும் கிடைக்காது, இந்த சிஸ்டத்தில் எந்த தீர்வும் கிடைக்காது, நம்ம புறக்கணிக்கணும். புறக்கணிச்சிட்டு என்ன செய்யறது? போராடுவோம். இந்த போராட்டம்ங்கிற ஒரு வார்த்தை எல்லா விதமான அர்த்தமும் கொடுக்கும். தேர்தலில் கலந்துக்கிட்டாலும் தான் நீங்கள் போராடலாம், ஆயுதம் எடுத்தும் போராடலாம், அகிம்சா முறையில் மகாத்மா காந்தி மாதிரியும் போராடலாம், பிரச்சாரத்தை மட்டுமே போராட்டம் நடத்தலாம், சின்ன சின்ன சின்னதாக போராட்டங்கள் நடத்தலாம், குட்டி குட்டி குட்டியாக விமர்ச கருத்தரங்குகள் நடத்தலாம். ஆனால் அரசியல் அதிகாரத்தை நோக்கி போகிறதுக்கு தானே அரசியல். வேறு எதுக்கு அரசியல்? வேறு ஏதாவது நோக்கம் இருக்கா? பிரச்சாரம் பண்ணுறது பிரச்சாரங்க. அரசியல் என்பதன் அடிப்படையே அரசியல் அதிகாரத்தை வென்றெடுப்பது தான். இது எல்லாம் செகண்டரி. ஆக போராட்டங்கிற பேரில் எல்லாத்தையுமே நாம் வந்து மயக்கி விட முடியாது. ஆனால் இளம் தலைமுறையினருக்கு அது புரியாது. போராட்டம்னா மட்டும்தான் பிடிக்கும். எங்கள் வயசில் அந்த நேரத்தில் யாராவது வந்து தேர்தலில் நிற்கணும்னா பிடிச்சிருக்காது, போராட்டம்னா பிடிக்கும். சேகுவரா டிஷர்ட் போட்டு வர முடியும். ஆக அந்த காலகட்டத்தில் அவருக்கு இருந்த சூழலில் அவர் அந்த பாதையில் போயிருக்கலாம். ஆனால் மிகவும் தெளிவாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த போராட்ட பாதையை வந்து தேர்தல் பாதையாக மாற்றியதன் மூலமாகத்தான் இன்றைக்கு தமிழ்நாட்டில் இந்தியாவில் வேறு எந்த இடத்திலும் இல்லாமல் இதை விடுதலை சிறுத்தைகள் போன்ற ஒரு கட்சியை நாம் பார்க்க முடிகிறது.
மற்ற இடங்களில் அதை போன்ற, அது என்ன அர்த்தம் வச்சுக்கிட்டாலும் அதை போன்ற கட்சிகள் நீங்கள் ஏன் காணாமல் போயிருக்கு? ஏன் மாயமாக மறைந்து விட்டது? இங்கே மட்டும் ஏன் அது நிதர்சனமாக, உண்மையாக, நேரடியாக நம் முன்னாடி வந்து இருக்கு? ஏன் மற்ற இடங்கள்ல அது மாயமாக மறைஞ்சு போச்சு? ஆனால் அம்பேத்கர் வந்து அந்த அவர் தனிப்பட்ட முறையில் ஒரு கட்சியை வந்து உருவாக்குவதில் வந்து அவருக்கு பெரிய நேரமும் கிடைக்கல, அதில் பெரிய வெற்றி பெற்றாருன்னு சொல்ல முடியாது. குடியரசு கட்சியை மிகப்பெரிய கட்சியாக அவரால் மாற்ற முடியல. அவருடைய சூழல் வேற. அவர் ஒரு அறிஞராக, சட்ட வல்லுநராக, ஒரு சிந்தனையாளராக தன்னை வந்து உருவாக்கி கொண்டிருந்தார். அவர் ஒரு கீழே இறங்கி பார்ட்டி பில்ட் பண்ணக்கூடிய காலகட்டங்கிறது அவர் குறைவாக இருந்தது. அந்த 1950களில் புதிதாக உருவாகும் இந்தியாவில் என்ன விதமான அரசியலை நடத்த வேண்டும் என்று புரிந்து கொண்டதில் கம்யூனிஸ்டுகள், திமுகவினர், அண்ணல் அம்பேத்கருடைய கட்சி, இந்த மூணும் வந்து மிக முக்கியமானது. திராவிட கழகத்திலிருந்து பிரிந்து அண்ணா 49ல் உருவாக்கின திமுக என்கின்ற ஒரு சம்பவம், அந்த ஒரு நிகழ்வு வந்து தமிழ்நாட்டின் வரலாற்றை மாற்றியது. அதே போல புரட்சிகர பாதை என்பது வந்து ஆயுதம் தாங்கிய பாதை தான் என்று இல்லாமல் தேர்தலில் பங்கெடுக்க வேண்டும் என்று சிபிஐ கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி முடிவெடுத்து அவர்கள் வந்து தேர்தலுக்கு வந்தது, குறிப்பாக கேரளாவில் EMS போன்றவர்கள் வந்தது மிக முக்கியமானது. அது ஏன் முக்கியமானதுன்னா, இன்னைக்கு இந்தியாவின் வரைபடத்தை பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு மாநிலங்கள் தான் இந்தியாவில் எக்ஸப்ஷன். ஜனநாயக முறையை, குடியாட்சி முறையை பயன்படுத்தி மக்களுடைய அதிகார பாதையை வந்து சரியாக செயல்படுத்த ஒரே காரணத்தினால தான் இந்தியாவில் தமிழ்நாடும் கேரளாவும் விதிவிலக்காக இருக்கு. எங்கெல்லாம் இந்த முறை நடைபெறாமல் போய்விட்டதோ அந்த இடத்துல இன்னைக்கு சங்கிகள் வந்து ஆட்சி செய்கிறாங்க, அல்லது சங்கிகளுக்கு எதிராக போராட முடியாமல் மற்றவர்கள் திணறி கொண்டிருக்கிறார்கள். ஏன் சங்கிகளுக்கு வந்து தமிழ்நாடும் கேரளாவும் சிம்ம சொப்பனமாக இருக்குன்னா, அந்த காலகட்டத்தில் இந்தியாவினுடைய குடியாட்சி முறையை முழுமையாக பயன்படுத்துவது என்கிற அந்த எண்ணமும் திண்ணமும் இந்த ரெண்டு மாநிலங்களில் இருந்த தலைவர்களுக்கு இருந்தது. அந்த ஒரு தலைவர் திமுகவாக இருக்கலாம், இன்னொரு தலைவர் கம்யூனிஸ்டாக இருக்கலாம், இன்னொரு தலைவர் இன்னைக்கு விசிகாவாக இருக்கலாம். முக்கியமானது என்னன்னா, அம்பேத்கர் வகுத்தளித்த அந்த ஸ்ட்ராட்டஜியை புரிஞ்சுக்கிட்டது தான். அதனால தான் இன்னைக்கு இந்தியாவில் பாசிசத்துக்கு எதிரான, சங்கிகளுக்கு எதிரான, மதவாதத்துக்கு எதிரான ஒரு மிகப்பெரிய அணி திரட்டல் என்பது தமிழ்நாட்டிலிருந்தும் கேரளாவிலிருந்தும் சாத்தியப்பட்டிருக்கிறது மட்டும் இல்லை, அன்னைக்கு அதை எதிர்த்தவர்களெல்லாம் இன்னைக்கு அது வழிமொழிகிறாங்க. ஆமாம்பா, நீங்கள் சொன்ன பாதை தான் கரெக்ட். அன்னைக்கு எதிர்த்தவர்கள் அத்தனை பேரும் காங்கிரஸ் கட்சி உட்பட. பெரியாருடைய நினைவு நாள் காங்கிரஸ் கட்சி வந்து ஒரு சோஷியல் மீடியாவில் ஒரு ஹேண்டில் போட்ட உடனே பதறாங்க. காங்கிரஸ் கட்சி வந்து பெரியாருக்கு நினைவு நாள் பற்றி ஒரு பதிவு செய்கிறது என்பது அவனுக்கு டென்ஷனாக இருக்குது.
இருக்க தான் செய்யும். ஆனால் அந்த காங்கிரஸ் அன்னைக்கு வந்து அந்த பாதையை மறுத்த காங்கிரஸ் தானே. எனவே நான் எனக்கு என்ன அடிப்படையில் நான் சொல்ல விரும்புகிறேன்னா, என்ன இப்போ தம்பிகள்லாம் பட்டாசு மாதிரி வெடிச்சிருக்கலாம், ஆனால் நான் வந்து அதை செய்ய விரும்பலை. இன்றைய காலகட்டத்தில் இந்தியாவினுடைய மிக முக்கியமான தேவையாக இருப்பது தமிழ்நாடு, கேரளாங்கிற இந்த ரெண்டு மாநிலத்தில் ஏற்கனவே பலமாக நாம் இருக்கிறோமே, இந்த ரெண்டு மாநிலத்தில் மட்டும் இல்லை, இந்தியாவின் எல்லா பகுதிகளிலும் இந்த முறை பரவணும்னு சொன்னால் அனைத்து மக்களுக்கும் ஒரே வாக்குரிமை அல்லது அந்த வாக்குகள் சமம் என்கிற அடித்தளத்தில் உருவான அந்த அம்பேத்கரின் ரிபப்ளிகனிசம், குடியாட்சி முறை, அரசியல் சாசன அடிப்படையிலான ஆட்சி. அந்த அரசியல் சாசனத்தில் நாம் எவ்வளோ திருத்தம் என்ன பண்ணலாம், அது வேறு விஷயம். ஆனால் அரசியல் சாசனம் தான் ஆளணும். ஒரு டெமோக்ராட்டிக், சோஷலிஸ்ட், செக்யூலர், இன்னும் சொல்லப்போனால் ஃபெடரல் கான்ஸ்டியூஷன் தான் இந்த நாட்டை ஆளணுங்கிற அந்த ஒரு இயக்கத்தை வந்து எடுத்து செல்வதற்கான எல்லா தகுதியும் உடைய தலைவராக நீங்கள் இருக்கிறீர்கள். இதை நான் 30 ஆண்டு காலமாக பார்த்துட்டு சொல்கிறேன். அந்த 30 வருஷத்துக்கு முன்னாடி நான் வந்து இயக்கங்களோட இருந்த சமயத்தில் இவருடைய தனித்துவ பாதையை அடையாளம் கொண்ட அந்த நாளிலிருந்து இன்று வரை நான் விசிக ஆதரவாளன் தான். அது அனைவருக்கும் தெரியும். அதுக்கு முன்னாடி டிபிஐன்னு பேர் இருந்த காலத்துலேருந்து, அதற்கு முன்னாடி டிபிஐன்னு பேர் இருந்த காலத்துலேருந்து இதை நான் சொல்ல விரும்புகிறேன். அது முக்கியம். சும்மா ஏதோ மேடையில் இருக்கிறாருன்னு இல்லை, இது அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்ய விரும்புகிறேன். நீங்கள் எடுத்த பாதை சரியானது. அந்த பாதையில் மற்ற அமைப்புகளெல்லாம் சேர்ந்து வந்திருந்தா இன்னைக்கு தமிழ்நாடு இன்னும் ஆழமாக வந்து அந்த திசையில் பயணித்திருக்க முடியும். அந்த முறையை புறக்கணித்து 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 எதிரிகள்கிட்ட கொடுத்துட்டு இன்னைக்கு வந்து புலம்பி என்ன பலன்? அதுதான் நடந்துட்டு இருக்குது. 3 பேர் 20ஆம் நூற்றாண்டில் இந்த ரிபப்ளிகன் ஃபார்ம் ஆஃப் கவர்மெண்ட் அப்படிங்கிறத இந்தியாவில் சமூக நீதிக்கான பாதையை கண்டறிந்தவர்கள் என்று நான் 3 பேரை சொல்லுவேன். அண்ணல் அம்பேத்கர் அதில் முதலானவர். தமிழ்நாட்டில் அந்த முடிவை எடுத்தது பேரறிஞர் அண்ணா. கேரளாவில் அந்த முடிவை எடுத்தது EMS Namboodiripad. 3 பேரும் 3 தனிப்பட்ட தலைவர்கள், ஒருத்தர் கட்சி இன்னொரு கட்சி கிடையாது. ஆனால் அந்த 3 பேருமே இந்த நாடாளுமன்ற ஜனநாயகம் அல்லது குடியாட்சி முறை என்பது மிக முக்கியமான ஒரு அம்சம் என்பதில் உறுதியாக இருந்தாங்க. யாரெல்லாம் அதில் உறுதியாக இருந்தார்களோ அவர்கள் அரசியல் இருக்கக்கூடிய இடங்கள் தான் இன்னைக்கு இந்தியாவில் பாசிசத்துக்கு எதிரான இடம், தமிழ்நாடும் கேரளாவும். அம்பேத்கர் இந்தியா முழுக்க நிரம்பி இருக்கிறார், அதனால் ஒரு இடம் சொல்ல முடியல. ஆனால் உண்மையான அம்பேத்கரியவாதிகள் தான் இன்னைக்கு வந்து எல்லா இடங்கள்லையும் அந்த பாசிச எதிரான வேலையை செய்கிறாங்க. அதை இந்தியாவில் இருக்கக்கூடிய இன்டெலிஜென்சியாவும் இடதுசாரிகளும் கூட ரொம்ப லேட்டாக தான் புரிஞ்சுக்கிட்டாங்க.
எனவே அந்த திசையில் வந்து அண்ணல் அம்பேத்கர், பேரறிஞர் அண்ணா, தந்தை பெரியார், இடதுசாரி தலைவர்கள் இவர்களுக்குள்ள 1000 மாற்று கருத்துக்கள் முரண்பாடுகள் இருந்தாலும் ஒரு விஷயத்தில் உறுதியாக இருந்தாங்க. சமூக நீதிக்கான பாதையில் வெற்றி பெறுவதற்கு ஒரே வழி அரசியல் அதிகாரம் தான். அந்த அரசியல் அதிகாரத்துக்கான பாதையில் இது ஒரு அடிப்படையான வியூகம். இன்றைக்கி நிலைமை என்ன? தமிழ்நாடு கேரளாவும் தான் இருக்குது. அப்போ இந்தியாவின் மற்ற பகுதிக்கு யாருக்கு அதை எடுத்து சொல்கிறது? எனவே இந்தியாவின் அனைத்து பகுதிகளிலும் நீங்கள் இந்த சமூக நீதிக்கான, குடியாட்சி முறைக்கான, அரசியல் சாசன ரீதியான ஆட்சிக்கான இந்த ஒரு அரசியல் இயக்கத்தை நீங்கள் நடத்தணும். இதில் சமூக நீதி, மாநில உரிமை அண்டு ஃபெடரலிசம் ரெண்டும் சேர்த்து சொல்கிறேன். மத நல்லிணக்கம், மதச்சார்பின்மை, கூட்டாட்சி முறை, சமூக நீதி, இந்த மூன்று முறைகளாக எடுத்துக்கிட்டு நாம் போராடுவதற்கு இந்தியா முழுக்க பல பேர் தயாராக இருக்கிறாங்க. அதை நான் 10 ஆண்டு காலமாக மொழி உரிமை களத்தில் பார்த்துருக்கிறேன். அவர்கள் அத்தனை பேரும் இந்தியாவினுடைய மற்ற மாநிலங்களில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் பல சமயங்களில் மிக தெளிவாகவும் துல்லியாகவும் உங்களை பற்றி நன்கு அறிந்து வைத்திருக்கிறார்கள். பெங்காலில், பஞ்சாபில், கர்நாடகத்தில், கேரளத்தில், மகாராஷ்டிராவில், ஒரிசாவில் அத்தனை இடங்களிலும் உங்களை பற்றி நன்கு தெரிந்து வைத்திருக்கிறார்கள். ஏன்னா நீங்கள் தான் இந்த மூணுத்தோட காம்பினேஷனாக இருக்கிறீங்க. இந்த மூன்றுமே சமூக நீதி, கூட்டாட்சி, மதச்சார்பின்மை, இந்த மூன்றினுடைய கலவையாக நீங்கள் தான் இருக்கிறீங்க. இதை போன்ற கலவை வேற எங்கேயும் இல்லை. எனவே அப்படிப்பட்ட ஒரு அனைத்திந்திய ஒரு இயக்கத்தை அண்ணல் அம்பேத்கரை போல ஒரு அனைத்து இந்திய அளவில் செயல்படுறதுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு மட்டும் இல்லை, கடமை உங்களுக்கு இருக்கிறது. அதில் உங்களோட கைகோர்த்து பயணிக்க நாங்கள்லாம் தயாராக இருக்கிறோம். தேர்தலுங்கிற களம் வெற்றி, தேர்தலுங்கிற களத்தில் நாம் வெற்றி பெறுவதற்கு இன்றைக்கி வந்து எந்த அளவுக்கு பூத்தில் இறங்கி வேலை செய்யணுமோ அதே அளவுக்கு பெர்செப்ஷனை உருவாக்குறதுலையும் வேலை செய்ய வேண்டியிருக்கு. அதில் நாங்கள் அத்தனை பேரும் உங்கள் தளபதிகளாக இருந்து வேலை செய்ய காத்து கொண்டிருக்கிறோம். நீங்கள் இந்த இயக்கத்தை தமிழக அளவிலும் இந்திய அளவிலும் கொண்டு போகிறதுக்கு சரியான தருணம். என்னை பொறுத்தவரையில் இந்த 30 வருஷத்தில் நான் பார்த்ததை சொல்கிறேன், மனப்பூர்வமாக சொல்கிறேன். தமிழ்நாட்டில் திமுகங்கிற ஒரு பெரிய கட்சி இந்த பணியை செய்து கொண்டிருக்கிறது நான் மறுக்கலை. ஆனால் ஒரு பாட்டம் அப் மண்டியிலேருந்து உருவாகி என்னுடைய தலைமுறையில் நான் பார்த்த தலைமுறையில் உருவாகி இதை வந்து ஒரு இயக்க ரீதியாக கொண்டு வந்து ஒரு நவீன வடிவத்தில் கொண்டு வருவதற்கான எல்லா அம்சங்களையும் பொருத்திய கட்சியாக, தலைவராக நீங்கள் இருக்கிறீங்க. அந்த வாய்ப்பு வந்து எங்களுக்கு வேணும், உங்களுக்கு வேணுமோ இல்லையோ, எங்களுக்கு வேணும். அதை நீங்கள் சிறப்பாக செய்யணும். எங்களால் முடிந்த அளவுக்கு நாங்கள் இணைந்து நிற்போம். ஆழி பதிப்பகமும் பேரலையும் இணைந்து நிற்கும். எங்கள் பதிப்பகங்கிறது வந்து அடிப்படையில் அவரோடு பின்னி பிணைந்தது தான். எங்களுடைய முதல் வெற்றிகரமான கூட்டத்தில் அவர் தான் வந்து புத்தக வெளியீடு நடத்தினார். குறைந்தபட்சம் 5-6 புத்தக வெளியீடுகளாவது தலைவரால் நடத்தப்பட்டிருக்கும் ஆழி பதிப்பகத்தில். நாங்கள் எப்பவுமே வந்து சிறுத்தைகளுக்கும் புலிகளுக்கும் ஆதரவானவர்கள் தான்.
இந்த அடிப்படையான விஷயங்களில் நாம் இணைந்து செயல்படணும். ரொம்ப மகிழ்ச்சி. தலைவருக்கு மீண்டும் வாழ்த்துகள், புத்தாண்டு வாழ்த்துகள். நன்றி.
அட்டகாசமான உரை, ரொம்ப நன்றி சார்.